Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ போகிறது ஒரு கோவிலில் தான் நம்ம போகிறோம். இது வந்து எங்கள் இடத்துலேருந்து, அதாவது காட்டாக்கடையிலேருந்து அந்த கோவில் போகிறதுக்கு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து நாளிலேருந்து இந்த கோவிலில் போகணும்னு நான் ஆசைப்பட்டுருக்கேன். பட் இது வரைக்கும் அது நடந்தது கிடையாது. இன்றைக்கி ஃபஸ்ட் டைமாக நடந்திருக்கு. ஏன்னா நம்ம அந்த கோவிலுக்கு போகலான்னு சொல்லும்போது வேறு ஏதாச்சும் பிளான் வரும், அந்த மாதிரி அது தடசமாயிட்டே இருந்துச்சு. பட் இன்றைக்கி தான் வந்து அந்த கோவிலில் போகிறதுக்குள்ள பாக்கியம் கிடச்சி. இந்த வேறு எந்த கோவிலும் கிடையாது, ஸ்ரீ சக்கரபுரம் ஸ்ரீகிருஷ்ண டெம்பிள் ஆகும். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பாறை கோவில்னு சொல்லுவாங்க. இது திருமலை பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. திருவனந்தபுரத்துலேருந்து இங்கே திருச்சக்கரபுரம் வர்றதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி கிலோமீட்டருக்குள்ளார தான் ஆகும். அதுவும் நல்ல பஸ் வசதியெல்லாம் இருக்குது. இங்கே வரவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பிளேஸ் ஆகும். இது டூரிஸ்ட் பிளேஸுன்னு சொல்லலாம். ஏன்னா மலைக்கு மேலே தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ போகும்போதே தெரியும், இந்த கோ போயிட்டே இருக்கும்போது பாறைக்கு மேலே வந்து ஒரு லைட் எல்லாம் தெரியும். அதுதான் அந்த கோவில். இப்போ நம்ம வந்து கோவில் வந்து நெருங்கிட்டோம். இப்போ வந்து அஷ்டமி ரோகிணி ஒரு வாரம் நடந்திருந்து நம்ம அது முடிஞ்ச அப்புறம்தான் நம்ம வந்து அந்த கோவிலுக்கே போகிறோம். போகும்போது இங்கே இந்த கோவிலில் வந்து நம்ம வந்து படிக்கட்டுகளுக்கு ஏறி தான் போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இது பாறைக்கு மேலே இருக்கிறதுனால வந்து நமக்கு வந்து வண்டி போகாது. அப்போ நம்ம இங்கே வந்து பார்க்கிங் பண்ண அப்புறம் தான் நமக்கு வந்து நடக்க வேண்டியதாக இருக்கும். இந்த படிக்கட்டுகள் வந்து ஒரு நூறு நூற்றி ஒரு படிக்கட்டுகள் இதில் இருக்குது. போகிறதுக்கே ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா இது வந்து பகல் டைம் நம்ம வந்து இந்த கோவிலுக்கு வந்திருந்தோன்னா சுற்றி பார்க்குறதுக்கு வந்து அவ்வளவு அழகாக இருக்கும். ஏன்னா பாறைகள், அதுக்கப்புறம் வந்து மரங்கள், அப்புறம் இந்த கட்டிடங்கள் எல்லாம் பார்க்கும்போது அது பார்க்குறதுக்கு ஒரு தனி அழகாக இருக்கும். இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு அடிப்பொலியான பிளேஸ் ஆகும். அதுவும் இல்லாமல் இது வந்து நம்ம வந்தது night time. But night டைமும் அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு தான். ஏன்னா ஃபுல் இருட்ட மேலேருந்து பார்க்கும்போது சின்ன சின்ன அந்த லைட்டுகளெல்லாம் ஒரு நட்சத்திரம் போல் இருக்கும். அது ஒரு இதாகிட்டு இருந்து. ஏன்னா நமக்கு பகல் டைம் நமக்கு இந்த கோவில் வர முடியலை. அதனால தான் நமக்கு ஈவினிங் நம்ம வரோம். இந்த இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரபுரம் ஸ்ரீகிருஷ்ண டெம்பிள் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பழமையான ஒரு கோவிலாகும். இது வந்து என்னென்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து வனவாசம் பண்ணுவாங்கல்ல, அப்போ அந்த வனவாசத்தில் வந்து பஞ்ச பாண்டவர்கள், பாண்டவர்களும் திரௌபதியும் அவங்களும் வந்து வனவாசம் பண்ணும்போது திரௌபதி அவங்களுக்கு வந்து கிருஷ்ணரை வந்து வழிபடணும்னு பாண்டவர்களிடம் சொல்லுவாங்க. அப்போ திரௌபதிக்காக பீமன் வந்து ஒரு நைட்டுக்குள்ளால இந்த கோவில் வந்து கெட்டதாயிட்டு கெட்டப்பட்டதாயிட்டு ஒரு கதை இருக்குது. அது ஒரு கதை, அது புராணங்களில் தான் வரக்கூடியது. அது நமக்கு வந்து இதில் வந்து சொல்லி தந்திருப்பாங்க. இது வந்து இந்த கட்டடம் பார்க்கும்போது அப்போ அஞ்சு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குன்னா அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா மலைக்கு மேலே இதில் நம்ம போகும்போதே அந்த பிக்சர் போட்டிருப்பாங்க பக்கத்தில் அந்த மலை, இந்த மலைக்கு மேலே தான் இந்த கோவில் ஸ்ரீகிருஷ்ண கோவில். அதாவது ஒரு சின்ன ஒரு உன்னிக்கண்ணன், அதை பகவானை பார்க்கும்போது அவ்வளவு நமக்கு மனசுருகி நம்ம வந்து அந்த கடவுளை வணங்கும் போது அவ்வளோ ஒரு ஆனந்தமாயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கிணறு, கிணறுன்னு சொல்லும்போது என்னென்னா பாறை பாறைகள் பிளந்து அதிலிருந்து தண்ணீர் ஊற்று அப்படியே எப்போவுமே வந்துட்டு இருக்கும். அது வந்து கிருஷ்ணருக்காக தானாக உருவாகு உருவாகுனதாயிட்டு ஒரு அந்த ஒரு கதையில் வந்து இருக்குது. அப்படி அதுவும் நமக்கு க நான் பா பார்த்தோம் நம்ம. அப்புறம் வந்து இது வந்து ஒரு நைட்டில் வந்து இந்த கோவில் கெட்டதுனால இது இப்போ ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாதா கோவிலாக இருக்குது. இது இப்போ இந்த வருஷங்கள் ஆகும்போது சின்ன சின்ன மாற்றங்கள் எல்லாம் அவங்க பண்ணியிருப்பாங்கல்ல, அதுதான். இதில் வந்து என்னென்னா அவசரமாக கட்டினதுனால இதில் வந்து மூணு வாசல்கள் மட்டும்தான் இருக்கும் இந்த கோவிலில். ஏன்னா நாலு வாசல்கள் இருக்க வேண்டிய இடத்துல வந்து ஒரு வாசல் கட்ட முடியாமல் போச்சு. அதில் வந்து மூணு வாசல்கள் தான் இந்த கோவிலில் இருக்கக்கூடியது. அப்போ இந்த ஐயாயிரம் வருடம்னு சொல்லும்போது நினச்சி பாருங்கள் எப்படி அந்த கோவில் கட்டியிருக்கும்னு. அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம வந்து கடவுளை வழிபடணும்னா இங்கே வேறு எந்த கடவுளும் இல்லை, கிருஷ்ணரும் கணபதியும் தென் சாஸ்தாவும் தான் இருப்பாங்க. சாஸ்தான்னா நம்ம ஐயப்ப ஐயப்பனார். இதில் வந்து என்னென்னா ஐயப்பருக்கு வந்து உருவம் கிடையாது. ஏன்னா வனவாசம் கா பண்டு கா காடாக இருந்து அதிலேருந்து ஒரு கல் மட்டும்தான் உருவாகிச்சிருக்கு. அது அது இப்போவும் அந்த கல்லாக தான் இருக்குது. அதில் வந்து உருவ வழிபாடு இல்லை. அப்படி நம்ம வந்து நம்ம ஈவினிங் தீபாராதனைக்கு வந்து நமக்கு தொழ முடியலை. ஏன்னா நம்ம வந்து டைம் முடிஞ்சிருச்சு. அப்போ வந்து தீபாராதனை முடிஞ்சு பின்ன லாஸ்ட்டு பூஜை வந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் ஓப்பன் ஆகிருக்கும். அப்போ சரி நம்ம எப்படியும் நம்ம மேலே வந்துட்டோம், அப்போ இனி எட்டு மணிக்குள்ள பூஜையும் நம்ம பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நம்ம உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் அப்படி பார்க்கும்போது அந்த அழகை ரசிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா நமக்கு வந்து மலைக்கு மேலே இருந்து பார்க்கும்போது அந்த மரக்கிளைகளும் அதுக்கப்புறம் அந்த கீழ் மட்டத்தில் வந்து லைட்டும் அந்த சிட்டியை வந்து அவ்வளவு அழகாக தெரியுது. தென் ஏரோப்ளைன் எல்லாம் பறக்கிறதெல்லாம் நம்ம அதுக்கு மேலே ஏதோ இருக்கிறது போல தான் நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் ஆகும்.
ഇത് കൈ എടുത്താൽ മതിയായിരുന്നു.
அப்புறம் வந்து இந்த பாறைக்கு முதல்ல இருந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தோம்.
നീ അങ്ങനൊക്കെ മറന്നുപോയിടേ.
பொண்ணுக்கு இது வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
അച്ഛൻ വന്നിട്ട് കുട്ടി കയറി.
அப்படி நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே கோவிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே லாஸ்ட்டு பூஜையும் நம்ம வந்து கடவுளையும் தொழுதுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வந்து இங்கே வந்து அவலும் வெண்ணையும் தருவாங்க. அந்த பிரசாதமும் வாங்கிட்டு அப்படியே மன சந்தோஷத்தோடு நம்ம வந்து வீடு கிளம்பிட்டோம். ஏன்னா இன்றைக்கி வந்து புரட்டாசி ஒன்றாந்தேதி, அதாவது கன்னி மாதம்.
அங்கே நம்ம அப்படி அந்த கடவுளையும் நம்ம தொழுதுட்டு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங், ஒரு மனசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமும் ஒரு ரிலாக்ஸுமாயிட்டு நம்ம வந்து வீடு கிளம்பிட்டோம்.
ஐயாயிரம் வருஷம் ஆனது.
இது வந்து ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகும். யாருக்கு வேணாலும் இங்கே வரலாம். இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப அடிப்பொலியாக இருக்கும்.
ம்.
அதுவும் இந்த பகல் டைம் அழகாக இருக்கும், நைட்டும் நல்லா தான் இருக்கும். வர முடியிறவங்க இங்கே வந்து சாமியை தொழலாம். Thank you.